Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு டென் மினிட்ஸில் செய்யக்கூடிய இன்ஸ்டன்ட் கேழ்வரகு ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வாயில் போட்டதும் அப்படியே கரைஞ்சிடுங்க. கேழ்வரகு மாவுன்னே கண்டிப்பாக கண்டுபிடிக்க மாட்டாங்க. செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதே அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை நான் எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா கொதிக்கட்டும். பாகு பதெல்லாம் எதுவுமே செக் பண்ண வேண்டாம். பாருங்கள், இது கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சி வந்த பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்துடலாம். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடிகனமான கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வறுத்த ரவா, வறுக்காத ரவா எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டான கேழ்வரகு மாவு எடுத்துக்கோங்க. வீட்டில் அரைச்ச மாவு, கடையில் வாங்கின மாவு எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. அடுப்பு அனலை நல்லா கம்மி பண்ணிவிடுங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம சேர்த்துருக்க நெய் எல்லாமே கேழ்வரகு மாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். இதை நல்லா கலந்துகிட்டே இருங்க. கலந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கலரில் இருக்குங்க. இப்போ இதோட வாசனைக்காக ரெண்டு ஏலக்காவை நான் நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் ஏலக்காய் பவுடர் இருந்தால் கூட கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க நாட்டு சர்க்கரையை இதோட சேர்த்துக்கலாம். அடுப்பு அனலை நல்லா கம்மி பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்துகிட்டே இருங்க. அப்படியே விட்டிங்கன்னா கட்டி பட்டுடும். இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. ஆரம்பத்தில் தண்ணி அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். மிக்ஸ் ஆன பிறகு இது நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருங்க. அடுப்பு அனலை நல்லா கம்மியாகவே இருக்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு இதுக்கு நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் மறுபடியும் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது கடாயில் ஒட்டாமல் இருக்குங்க. நெய் சேர்த்துட்டு மறுபடியும் ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நெய் சேர்க்கும்போது செம வாசனையாகவும் இருக்கும். சாப்பிடும்போது அப்படியே வாயில் கரையிற மாதிரி இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம நெய் சேர்க்குறோம். பாருங்கள், இப்போ பாருங்கள், கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்குது. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை நீங்கள் பர்ஃபி மாதிரியும் செஞ்சு சாப்பிட்லாம். இதை அப்படியே இன்ஸ்டண்ட்டாக அப்படியே அல்வா மாதிரி சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ராகி மாவில் செஞ்சதுன்னே கண்டுபிடிக்கவே மாட்டாங்க. பாருங்கள், இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பிளேட்டுக்கு மாற்றின பிறகு இதை இந்த போல் நல்லா ஈவன் பண்ணிக்கோங்க. ஈவன் பண்ணிவிட்டு பதினஞ்சு நிமிஷம் இது நல்லா ஆறின பிறகு கட் பண்ணுங்கள். அப்போ தாங்க பர்ஃபி மாதிரி வரும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கம்மியான குவான்டிட்டியில் தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் அதிகமாக செய்யணுன்னா இதை அப்படியே டபுளாக அதிகப்படுத்தி கூட செஞ்சுக்கோங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.